சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நீங்க நிறைய வீடியோல சொல்லியிருக்கீங்க, ஒருத்தருக்கு ஒரு கர்மா இருக்கு அப்படின்னா அந்த கர்மா சார்ந்த விஷயங்கள் தான் உங்களுக்கு நன்மையும் தீமையும், ஹீரோ வில்லனும் அந்த கர்மா சார்ந்த ஆட்கள் தான் நமக்கு இருப்பாங்கன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குரு கர்மா ஒருத்தவங்க இருக்கு அப்படின்னா அவங்க எந்த விஷயத்துல சேஃபா இருக்கணும் அப்படின்ற ஒரு கைடன்ஸ் கொடுக்க முடியுங்களா?
ம்
இல்ல உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி ஸ்டோரிஸ் ஏதாவது தெரியுங்களா?
ஆஹ் அனுபவ கதைகள் இல்லையா?
கரெக்ட். ஆமா.
இதுல வந்து நம்ம வந்து ஆஹ் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நீங்க குரு கர்மா பத்தி கேட்டீங்க. ஆஹ் குரு கர்மா சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு வந்து ரொம்ப சிம்பிள். ரெண்டே ரெண்டு தரப்பு நபர்கள் கிட்ட அவங்க வந்து ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். அது என்ன ரெண்டு தரப்பு நபர்னா, ஒண்ணு வந்து ஆன்மீகவாதி. இந்த பொதுவா ஆன்மீகவாதிகள் இருக்காங்கல்ல, ஆஹ் சாமியார்கள்னு வச்சுக்கலாம், அல்லது ஆஹ் அவ துறவிகள்னு வச்சுக்கலாம், இல்ல அகோரிகள்னு வச்சுக்கலாம்.
ஆமா.
அதாவது ஆன்மீக பாதையில இருக்காங்கல்ல, அதாவது அந்த ஆன்மீகவாதிகள்ல உண்மையான ஆன்மீகவாதி வேற, சித்தர்களோ இல்ல சிவ அகோரிகளோ, அதாவது ஒரு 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 நிலையை கடந்து வாழ்றாங்கல்ல அவங்க வந்து வேற, அந்த விஷயமே வேற.
ஆமா.
நார்மலா வந்து ஆன்ம உபதேசம் செய்யக்கூடிய ஆன்மீக பெரியவர்கள்னு சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா, சில கார்பரேட் சாமியார்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியான ஆட்கள் கிட்ட இவங்க கவனத்தோட இருக்கணும்.
ஆமா. ஆமா.
இது பேசிக்கான விஷயம். இது இல்லாம ஆஹ் இன்னொரு தரப்பு ஆட்கள் கிட்ட அவங்க ரொம்ப ரொம்ப கவனத்தோட இருக்கணும். அது யாருன்னா குரு. அவங்களுக்கு வாத்தியார் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஆஹ் அது ஸ்கூல் காலேஜினுடைய டீச்சர் மட்டும் கிடையாது, வித்தைய சொல்லி கொடுக்குற குருவும் நமக்கு குரு தானே.
ஆமா.
அது எந்த வித்தியா இருந்தாலும். இப்ப எனக்கு ஜோதிடம் வந்து ஒருத்தர் சொல்லி கொடுக்குறாருன்னா அவர் எனக்கு ஜோதிட ஜோதிடத்துல குரு. இப்ப எனக்கு ஒருத்தர் தேர்ட் ஆக்டிவேஷன் பண்ணி வைக்க பண்ணி வைக்கிறாருன்னா அவர் வந்து எனக்கு ஆன்ம குரு, கரெக்டுங்களா? அதே மாதிரி குரு ஸ்தானத்துல யாரெல்லாம் இருந்தாலும் அவர்களிடம் இந்த குரு கர்மாவை கொண்டவர்கள் கவனத்தோடு இருக்கணும். ஓகேங்களா? அப்போ கேட்கலாம், சார் அப்ப குரு கர்மாவை கொண்டவங்க யாரு? மக்களுக்கே தெரியும், நம்ம ஏற்கனவே பல வீடியோஸ்ல சொல்லிட்டோம். மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், மிருகசீரிடம், ஹஸ்தம், உத்திராடம். ஓகேங்களா?
ஓகே.
மிருகசீரிஷ நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். அதுல ராசி விழுந்தாலும் சரி, லக்னம் லக்ன புள்ளி லக்னாதிபதி இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நேரடியாக குருவினுடைய கர்ம பதிவு இருக்கின்றது. இவர்கள் யாரிடம் கவனத்தோடு இருக்கணும்னா, ஆன்மீகவாதிகள் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய சாமியார்கள் கிட்ட முதல்ல இவர்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும். ரெண்டாவது ஆன்மீக குரு பிளஸ் இவங்களுடைய பர்சனல் குரு இருப்பாங்க இல்லையா, அந்த குரு கிட்ட இவங்க கவனத்தோட இருக்கணும். இது ஒண்ணு. இது இல்லாம லிஸ்ட்ல இன்னொன்னு இருக்குது, அதை நான் சொல்லிடுறேன் ஒரு சேஃப்டிக்காக. குழந்தைகள் கிட்ட கவனத்தோட இருக்கணும்.
ஓகே.
ஓகேங்களா? ஏன்னா குரு வந்து குழந்தை இல்ல. ஓகே, ஜென்ரலா குரு வந்து யார் அப்படின்னா, பிறந்தது முதல் ஐந்து வயதுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தை வந்து ஜென்ரலா குரு, குருனுடைய காரகத்துவம். ஆனா அதை தாண்டி குரு வந்து என்ன காரகத்துவம்னா அவங்க அவங்களுடைய புத்திரர்கள் இருக்காங்க பாருங்க, அதெல்லாம் குரு.
ஓகே. ஓகே.
இப்போ ஒரு ஒரு நபர் வந்து ஹஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்திருக்காருமா, அவருக்கு ஐம்பது வயசோ அறுபது வயசோ அவருக்கு என்ன வயசு வேணாலும் ஆகட்டும், அவருடைய பிள்ளைக்கு இருபத்தஞ்சு முப்பது வயசு ஆகுது அப்படின்னு வச்சுங்க. ஊருக்கு அவரோட பிள்ளை பெரிய மனுஷன், ஆனா அவங்களுக்கு அவங்க புத்திரன் தானே, கரெக்டு தானுங்களா?
ஆமா. ஆமா.
அப்போ அவங்கவுங்க பெற்ற குழந்தைகள் எந்த வயசானாலும் அவங்களுக்கு அது குரு தான்.
ஓகே.
ஜென்ரலா குரு அப்படின்றது அஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைகள். ஓகேங்களா? இப்ப இது இல்லாம ஆஹ் நம்ம கிட்ட வந்து வந்த வாடிக்கையாளர்கள்ல ஒருத்தர், அவர் வந்து எந்த மாதிரியான ஒரு டைப்னா, ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுல வந்து அவருடைய ஆன்மீக பயணத்தை அவர் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஓகேங்களா? நம்ம கிட்ட பதிவு செஞ்ச ஒரு தகவல் இது. இந்த தகவலை வந்து நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக சொல்றேன். ஏன்னா இவரை மாதிரி மறுபடியும் ஆன்மீக பாதைக்குள்ள வரவங்க கவனத்தோட இருக்கணும் இல்ல, அதுக்காக.
கண்டிப்பா.
எப்படின்னா ஆஹ் அவர் வந்து இதெல்லாம் படிச்சுட்டு ஐடி அல்லது என்ஜினியரிங் அந்த மாதிரி ஏதோ ஒன்று படிச்சுட்டு வந்து நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு. ஓகேங்களா? அவருக்கு வந்து என்னன்னா ஒரு ஆர்வம். என்ன ஆர்வம்னா, இந்த யோகா, இந்த வாசி யோகம், அந்த மாதிரி விஷயம், பிராணாயாமம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கத்துக்கணும்னு அவருக்கு ரொம்ப ஆர்வம். ஓகேங்களா? அது வந்து அவருக்கு சின்ன வயசுல இருந்தே, ஒரு பதினஞ்சு பதினேழு வயசுல இருந்தே, அவர் காலேஜ் படிக்கிற வயசுல இருந்தே அவருக்கு அந்த அந்த இன்ட்ரெஸ்ட், ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் பயங்கரமா இருந்திருக்கு. படிப்பு முடிச்சுட்டு உத்தியோகத்துக்குள்ள நுழைஞ்சு சில வருடங்கள் கழிச்சு ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுல வந்து அவர் அதை ஆரம்பிச்சிருக்காருமா. ஆரம்பிச்சு மனுஷன் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நல்லா கத்துட்டு கத்துட்டு சில பேரு ஒரு ஒரு துறைக்குள்ள போனா டீப்பா இறங்கிடுவாங்க தெரியுமா, நல்ல நுணுக்கமா உள்ள இறங்கிடுவாங்க. இறங்கி அதனுடைய எல்லா ரூட்டையும் கத்துக்க ஆரம்பிப்பாங்க.
ஆமா.
கரெக்டுங்களா? கத்துக்க ஆரம்பிச்சு ஒரு ஸ்டேஜ்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களே ப்ரொஃபசர்ன்ற நிலைக்கு வந்துருவாங்க. அவங்களே ஜித்தன் அப்படின்ற நிலைக்கு, அதாவது அடுத்தவங்களுக்கு அந்த விஷயத்த சொல்லி கொடுக்குற நிலைக்கு உயர்ந்துருவாங்க. இவர் அந்த மாதிரி என்ன திறமை திறமையா கத்துக்கிட்டாருன்னா, வாசி யோகம், அப்புறம் இந்த சரக்கலைன்னு சொல்றாங்க இல்லையா, அது பிராணாயாமம், அந்த மாதிரி விஷயங்களை நிறைய கத்து அவருடைய குரு மூலியமா கத்து தெரிஞ்சு இவரே வாத்தியார்ன்ற ஸ்டேஜுக்கு வந்து இவரே வந்து பல பேருக்கு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஓகே.
நல்லாதான் போயிட்டு இருந்துச்சு. அந்த கிளாஸ்ல, அந்த யோகா கிளாஸ்ல இவரோட ஒரு சக மாணவி என்ன பண்ணிருக்காங்க, பழக்கமாயிருக்காங்க. இவரோட வந்து ஒரு ஒரு லேடி வந்து அவங்களும் இந்த மாதிரி யோகா கத்துக்க வந்து அவங்களும் அந்த பிராணாயாமம் வாசி எல்லாம் கற்றுவிட்டு அவங்களும் வந்து சொல்லி கொடுக்குற ஒரு டீச்சர் ஸ்டேஜுக்கு அவங்க இருந்திருக்காங்க. ஆக ரெண்டு பேருமே குரு காரகத்துக்கு வந்துட்டாங்கல்ல.
ஆமா.
என்னன்னா ரெண்டு பேருக்குள்ள நல்ல நட்பு ஏற்பட்டிருக்கு, நல்ல புரிதல் ஏற்பட்டிருக்கு. நாளடைவுல ஒரு எண்ணம் தோன்றி இருக்கு. என்ன எண்ணம் தோன்றி இருக்குன்னா, ரெண்டு பேருக்கும் வந்து நம்ம ஒருவரை ஒருவர் திருமணம் செஞ்சுக்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம், ஒரு காதல் ஏற்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனா அதை வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவங்களுடைய குரு, ஏன்னா இவங்க ரெண்டு பேத்துக்கும் மெயின் யாரு, அந்த வித்தையை கொடுத்த குரு தானே.
ஆமா.
அந்த குரு கிட்ட வந்து கேட்கும் பொழுது அவர் வந்து கொஞ்சம் ஹோல்ல வச்சிருக்காரு.
நான் வந்து செக் பண்றேன், நான் பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் கொஞ்சம் இன்ட்யூஷன் உள்ள நபரோ அது என்னன்னு தெரியல, அவருடைய வார்த்தையை மீறி நம்ம செயல்படக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தினால இவங்களும் வந்து தொடர்ந்து வந்து என்ன சொல்றது ஆஹ் அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து ரொம்ப இவங்க கையில எடுத்துட்டு போகாம குருவினுடைய உத்தரவுக்காக குருவினுடைய வார்த்தைக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம் வெயிட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, ஒரு மாசம் ரெண்டு மாசம் இல்ல, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேல அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பத்து வருஷமா கிட்டத்தட்ட பத்து பதினோரு வருஷம் கிட்ட அவங்க வெயிட் பண்ணியிருந்திருக்காங்க. பதினோரு வருஷம் அப்படின்றது எவ்வளவு பெரிய காலகட்டம் உங்களுக்கே தெரியும். ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுல ஆரம்பிச்சு அவங்க எவ்வளவு காலம் வரைக்கும் குருவினுடைய உத்தரவுக்காக வெயிட் பண்ணியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு வருஷம் வரைக்கும் இந்த நபர் வெயிட் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? வெயிட் பண்ணிட்டு கடைசியில வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு ரெண்டு வீட்லையும் நெருக்குவாங்கல்ல, என்னப்பா வயசு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது, இன்னும் நீங்க கல்யாணம் பண்ணாம இருக்கீங்க, ஒண்ணு நாங்களாவது ஏதாவது அலையன்ஸ் தேடவா, இல்ல நீங்களாவது ஏதாவது கல்யாணம் பண்ற ஐடியாவில் இருக்கீங்களான்னு ரெண்டு வீட்டு சைடும் ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே.
ஒரு அளவுக்கு மேல இவங்க இவங்களால ப்ரெஷர் தாங்க முடியல, வீட்டுக்கும் பதில் சொல்ல முடியல. பதில் சொல்ல முடியாதனால என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா குரு கிட்ட நிர்பந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப நாள் நீங்க நாங்க இந்த விஷயத்த உங்ககிட்ட கேட்டோம் சார், நீங்க ஹோல்லே வச்சிருக்கீங்க, சோ என்ன ஏதுன்னு கொஞ்சம் வந்து அவருடைய குரு எல்லாம் இருப்பார் இல்லையா, முக்தி அடைந்த குரு எல்லாம் இருப்பார் இல்லையா, அவங்ககிட்ட கேட்டு நீங்க ஒரு வார்த்தை எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்டிருக்காங்க. கேட்டு வந்து அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, ஏதோ ஒரு தியானத்துல உட்கார்ந்தாரா, அவர் என்ன பண்ணாருன்னு தெரியல, இவங்க ஜாதகத்தை பார்த்தாருன்னு கூட தெரியல, இவங்க ரெண்டு பேத்துக்கு கூட செட் ஆகாது, நீங்க திருமணம் பண்ணிக்க வேணான்ட்டாரு.
ஓ.
ஓகேங்களா? இருபத்தி நான்கு வயதுல ஆரம்பிச்ச ஆன்மீக யோகா பயணம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு பதினோரு பன்னெண்டு வருஷம் கிட்ட முப்பத்தாறு வயசு கிட்ட ஆயிட்டு அது வரைக்கும் வந்து என்ன சொல்றது, இவங்களுக்குள்ள பழக்கம் இருந்திருக்குது, நல்ல சிநேகம் இருந்திருக்குது, நட்பு இருந்திருக்குது. இருந் இருந்தும் வந்து ரெண்டு ரெண்டு பேரும் டீசென்டான ஒரு நட்போட இருந்து காதல் இருந்தாலும் திருமணத்துக்காக அவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணிட்டு கடைசியில வந்து ஆஹ் ஒரு என்ன பண்றாரு இவர், குரு உத்தரவு கொடுக்கல அப்படின்றதுனால இந்த நபரை காதலிச்ச அந்த பெண் தோழி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா குரு உத்தரவு கொடுக்கல, அதனால நான் நான் வந்து உங்களுக்கு திருமணம் செஞ்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாம அதுல இருந்து ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்குள்ளேயே வீட்டுல அலையன்ஸ் பார்த்துருக்காங்க, அவங்க பாட்டு கல்யாணம் விட்டு போயிட்டாங்க.
ஓ.
அது முடிஞ்சு போச்சு.
ஓகே.
ஆனா இவரால் அந்த நினைவு பதிவுல இருந்து வெளியில வர முடியல. அந்த உணர்வு பதிவுகள்லாம் இருக்கும்ல, பழகிய நாட்கள்லாம் இருக்கும்ல, பதினோரு பன்னெண்டு வருஷ பழக்கமா அந்த பன்னிரெண்டு வருட பயணம் இருக்கு இல்லையா, உறவு பயணம் இருக்கு இல்லையா, அந்த உறவு காதல் பயணத்திலிருந்து, நினைவு பயணத்திலிருந்து, சிநேக பயணத்திலிருந்து அவங்க சட்டுன்னு ஒரு மூணு மாசம் நாலு மாசத்துல ரிலீவ் ஆயிட்டாங்க.
கண்டிப்பா.
ஆனா இவரால ரிலீவ் ஆக முடியல. ஓகேங்களா? இவர் ரிலீவ் ஆகாமையே எவ்வளவு வருஷம் இருந்திருக்கிறாரு அப்படின்னா ஒரு மூணு நாலு வருஷம் அப்படியே ஓடி போச்சு. கிட்டத்தட்ட இப்ப இவருக்கு நாற்பது வயசு கிட்ட ஆயிடுச்சு.
ஓ.
ஓகேங்களா? அவங்களுக்கு திருமணமாகி மூணு வயசுல குழந்தையே இருக்கு.
ஆனா இவர் இன்னும் திருமணம் பண்ணிக்காம உட்கார்ந்திருக்காரு.
ஓகே.
கிளையண்ட்டுக்கு ஜாதகத்துக்கு வரும்போது அந்த ஜாதகம் நம்ம கிட்ட சொன்னாரு. சொல்லிட்டு என்ன என்ன சொன்னாரு தெரியுங்களா? கல்யாணத்துக்காக வீட்டுல இப்பதான் இவருக்கு அந்த மைண்டே வந்திருக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு, என்னென்ன என்ன மாதிரியான ஃபீல்டுல இருந்து வரன் தேடலாம்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப்ல எல்லாம் போட்டிருப்போம்ல, இன்னென்ன ஜாதகம் இன்ன இன்னென்ன துறை சார்ந்து வரன் தேடினா கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம கிட்ட வந்தாரு.
ஆமா.
ஒண்ணு. அதை விட அவர் என்கிட்ட சொல்றாரு, சார் நான் உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் புக் பண்ணது இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக, அது இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட கன்வே பண்றதுக்காக தான் சார் நான் உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட்டே புக் பண்ணேன். உங்களோட வீடியோ பார்த்தேன், நீங்க அதுல மிருகசீரிஷம் ஹஸ்த நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் கத்து கொடுக்கிற குருவாலேயே பாதிப்புன்னு சொல்லிட்டு நீங்க போட்டிருந்தீங்க.
ஆமா.
அதாவது குரு தான் உங்களுக்கு நண்பன், அந்த குரு தான் உங்களுக்கு எதிரி. சோ நல்லது கெட்டது ரெண்டுமே குருவாலே நீங்க போட்டிருக்கு போட்டிருந்தீங்க. அது எனக்கு நூறு இல்ல சார் இருநூறு சதவீதம் சரியா இருந்துச்சு. அதை உங்ககிட்ட கன்வே பண்றதுக்காக தான் என் வாழ்க்கை கதையே நான் உங்ககிட்ட சொல்றேன்னாரு.
ஓ சூப்பர்.
அதாவது வித்தையை கத்து கொடுத்தது இவரை இந்த அளவுக்கு பெருசா வளர்த்தது யாரு? குரு. இது எவ்வளவு பெரிய நல்ல விஷயம்.
ஆமா.
ஓகே.
கண்டிப்பா.
ஆனா அதே குரு ஒரே வார்த்தையில இவருடைய காதலை சதிச்சிட்டாரு.
அவர் ஆரம்பத்திலேயே வேண்டாம், உனக்கு துறவரம் தான் செட் ஆகும்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தானே அத்தனை நாள் வாழ்க்கை ரெண்டு பேரும்.
ஆஹ் எவ்வளவு வருஷம் வேஸ்ட் ஆயிருக்காதுல்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதாவது என்னன்னா, அவர் செஞ்சது நான் தவறுன்னு நான் சொல்லல, நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருந்திருக்கும். ஆனா ஹோல்டுல வச்சது தப்பு இல்ல, ஆஹ்
ஆமா, மேபி ஃபியூச்சர்ல பிரச்சனை வரலாம், அதுக்காக கூட அவர் நிப்பாட்டி இருக்கலாம். ஆனா அது ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும்.
நிப்பாட்டி இருந்திருக்கலாம். ஆஹ் சரிப்பா, இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுல அவங்களுக்கு அந்த பழக்கம் சிநேகம் ஏற்பட்டது. இவங்க குரு கிட்ட அப்பவே சொல்லியிருக்காங்க, இவர் ஹோல்ட்ல வச்சாரு ஹோல்ட்ல வச்சாரு அட்லீஸ்ட் ஒரு முப்பது வயசுலயாவது சொல்லியிருந்திருக்கலாம், ஒரு நாலஞ்சு வருஷத்துக்குள்ளேயாவது சொல்லியிருந்திருக்கலாம்.
சொல்லிருக்கலாம். கண்டிப்பா. ஆமா.
சொல்லாம வந்து ரெண்டு பேரும் தவம் கடந்த மாதிரி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எவ்வளவு வருஷமா, பதினோரு பன்னிரெண்டு வருஷம் கிட்டத்தட்டன்னா அது எவ்வளவு கஷ்டம் இல்ல. அது எந்த அளவுக்கு அந்த இவர் இத்தனைக்கும் வாசி யோகம் பழகுனவரு, யோகா பழகுனவரு. எப்பவுமே நீங்க ஒரு ஒரு இயல்பான மக்கள் மைண்ட் செட்ல இருந்து இந்த யோகா மைண்ட் செட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கும். எப்படி வித்தியாசம்னா, அவங்களால டக்குன்னு எந்த சோகத்துல இருந்து வெளியே வந்துட முடியும். கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
நார்மலான மைண்ட் செட் இருக்காங்க பாருங்க மக்கள், நார்மலான இயல்பான மைண்ட் செட் கொண்ட மக்கள் வந்து நம்மள மாதிரி இயல்பான மனிதர்கள். அவங்களால வந்து டக்குன்னு ஒரு அவமானம் நடக்குது, ஒரு கோபம் நடக்குது, ஒரு வலி நமக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க, உணர்வு ரீதியான ஒரு வலி வருதுன்னா அந்த வலியில இருந்து டக்குன்னு வெளியே வர முடியாது.
ஆமா.
ஆனா ஏற்கனவே யோகா ஃபீல்டுல இருக்கிறாங்கல்ல, வாசி யோகம் பிராக்டிஸ் பண்றவங்க, அவங்களுக்கு சிந்தனையை கட்டுப்படுத்த தெரியுமா?
ஆமா.
சோ அது மூலியமா அந்த பெயின்ல இருந்து உணர்வு ரீதியா எப்படி வெளியே வரணும்ன்றது தெரியும். ஏன்னா அவங்களுக்கு ஃபோக்கஸ் இருக்கே, அவங்க நினைச்சாங்கன்னா மெடிடேஷன் உட்காந்துட முடியும்.
ஆமா.
அப்போ அந்த நபர் ஆல ஈஸியா அந்த விஷயத்துல இருந்து வெளியே வர முடியணுமா இல்லையா?
ஆமா.
ஆனா அந்த நபரே ஆஹ் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த நினைவு பதிவை மறக்கிறதுக்கு விடிய விடிய நான் நடந்துகிட்டே இருந்திருக்கேன் சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். சொல்றாரு, விடிய விடிய நான் நடந்துட்டே இருந்திருக்கேன் சார். இந்த இந்த போரூர்ல நான் இப்படி நடக்க ஆரம்பிச்சேன்னா போரூர்ல இருந்து வளசரவாக்கம் வழியா வடபழனி போயிட்டு அங்கிருந்து அப்படியே சுத்தி அடிச்சு மறுபடியும் போரூருக்கே ஒரு ரவுண்ட் அடிச்சு மறுபடியும் போரூர் போரூருக்கே வருவேன். விடிய விடிய நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம் நான் நடந்திருக்கேன் சார், அந்த நினைவுகளை நான் மறக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த நபருக்கே அந்த கதினா சாதாரண மனிதர்களுடைய நிலைமை நம்ம நிறைய இந்த காதல் தோல்வியுற்றவர்களை பார்க்கும்போது, என்னப்பா நீ அதையே நினைச்சிட்டு இருக்க, வெளியே வாப்பா, நம்ம ஈஸியா சொல்லிடுறோம்ல.
ஆமா.
நம்ம நம்ம ஆக்சுவலா நம்ம சொல்றது ஈஸிமா. இது வந்து காதலுக்கு மட்டும் கிடையாது. நீங்க நல்ல ஒரு நண்பர் கூட நீங்க நெருக்கமா நீங்க பழகுறீங்க, ஒரு ந ஒரு அண்ணன் தம்பி உறவு இருக்குது, ஒரு அப்பா அம்மா உறவு இருக்குது, அத்தை மாமா உறவு இருக்குது, சித்தப்பா பெரியப்பா உறவு இருக்குது, ஏதோ ஒரு உறவு. ஆனா எந்த உறவு கூடவும் ஒரு அளவுக்கு மேல நீங்க அட்டாச் ஆகுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அட்டாச்மெண்ட் சட்டுன்னு ஒரே நாள்ல விரியுது அப்படின்னா உங்களால சட்டுன்னு அந்த உளவியல்ல இருந்து வெளியே வர முடியாது. ஒத்துக்கிறீங்களா?
மிகப்பெரிய வலி. கண்டிப்பா.
மிகப்பெரிய வலி. ஆனா அதுக்கு யோகாவும் தியானமும் மிகவும் உறுதுணையாக இருக்கும்.
ஆமா.
சோ இப்ப குரு கர்மா கொண்டவங்களுக்கு நான் சொல்ற தீர்வு என்னன்னா, இப்படி ஏதாச்சும் ஒரு வலி உங்களுக்கு ஏற்படுதுன்னு வச்சுங்க, அதுக்கு தீர்வு என்ன தெரியுமா? அதே குருனுடைய காரகத்துவம் தான், அதே தியானம் தான், அதே வாசி தான், வேற ஒண்ணுமே கிடையாது.
ஆமா.
தியானமும் யோகாவும் வாசியும் உங்களுக்கு சொல்லி கொடுக்கறது என்ன? இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லை. அதுதான் நமக்கு உணர்த்துது. ஆன்மீகம் உணர்த்தக்கூடிய ஒன்னே ஒண்ணு மட்டும், நீ வரும்போது எதுவும் எடுத்துட்டு வரல, நீ போகும்போது எதையுமே எடுத்துட்டு போக போறது கிடையாது.
ஆமா, கரெக்ட்.
இந்த உண்மைய ஆன்மீகம் ஒவ்வொரு தடவையும் நமக்கு நம்மளுடைய சிந்தனையில நம்மளுடைய சுவாசத்துல பறைசாற்றி கொண்டே இருக்கும். கரெக்டா? இந்த நினைப்பு இருந்தாலே நாம தனிமைன்ற ஃபீல் நமக்கு இருக்கவே இருக்காது.
ஆமா.
ஆமா, எப்பவுமே நீங்க ஆன்மீகவாதிகளை கேளுங்களேன், அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பா மனுஷங்க உனக்கு துணை கிடையாதுப்பா, பஞ்சபூதங்கள் தான் உனக்கு துணைம்பாங்க.
ஆமா.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீ பிறக்கும் பொழுது உன்னோட உடலுக்குள்ள பஞ்சபூத சக்தி இருக்கு, உன்னை சுத்தி பஞ்சபூதம் இருந்துகிட்டே இருக்கு. உன்னுடைய கடைசி வீடு பேரு என்று சொல்கின்ற ஜீவகாருண்ய முக்தி காலம் வரைக்கும் நீ உயிரோடு இருந்து முக்தி அடைஞ்சாலும் சரி, நீ உடலை பூத உடலை விட்டு இறந்து முக்தி அடைஞ்சாலும் சரி, நீ சமாதியாகி முக்தி அடைஞ்சாலும் சரி, நீ எப்படி முக்தி அடைஞ்சாலும் அது வரைக்கும் பஞ்சபூதம் உனக்கு துணை இருந்துகிட்டே இருக்கும்.
கண்டிப்பா.
சரி, அது முடிஞ்சு ஆன்மாவோடு போனதுக்கு அப்புறமும் கூட அந்த பஞ்சபூத சக்தி உனக்கு தொட வரும். எதுக்கு? வீடு கடவுள்ன்ற நிலையை அடையிறதுக்கும் அடுத்த பிறவி எடுக்கிறதுக்கும்.
ஆமா.
ஆக நாம தனியா இல்ல, அட்டத்திக்கு ஆள்கின்ற எட்டு திக்குகளையும் ஆள்ற தெய்வங்களும் பஞ்சபூதங்களும் நமக்கு துணையா இருக்குதுன்ற எண்ணம் இருக்கு பாருங்க. அந்த எண்ணமே அந்த வழியில இருந்து நம்மளை வெளியே கொண்டு வரும்.
ஆமா.
ஆமா, இது இது இல்லாம இந்த குரு கர்மாவை கொண்டவர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான அட்வைஸ் என்னன்னா, சரிப்பா குரு கிட்ட ஒருத்தர் ரொம்ப அட்டாச்சா இருந்தாரு, சரி குரு மூலியமா வழியை அனுபவிக்கிறாரு, ஒரு ஸ்டேஜுக்கு மேல அவர் அவர்கிட்ட இருந்து வெளியே வந்துடுறாரு, ஓகே. இதே குழந்தைங்களா இருந்தா, நாம பெத்த பிள்ளைங்களா இருந்தா, இப்போ இன்னைக்குமே பல பேருக்கு பிள்ளைங்க தான் எதிர்காலம்னு இருக்காங்க, கரெக்டு தானுங்களா?
ஆமா.
அந்த பிள்ளைகள் மூலியமாவே வலி அனுபவிச்சா, அதுக்கு தான் சொல்றேன், மிருகசீரிஷம் ஹஸ்தம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குழந்தைகளிடம் ஓவர் அட்டாச்மெண்ட் வைக்க கூடாது.
நீங்க சொல்லும் போது ஒரு விஷயம் ஞாபகம் வருது.
உம்
முதியோர் இல்லத்துக்கு போறவங்க நிறைய பேருக்கு கண்டிப்பா குரு கர்மா இருக்கும் போல. தான் பிள்ளைகளே எடுத்துட்டு போய் சேர்த்திருப்பாங்க.
இல்ல அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு குரு கர்மா இருந்து பார்த்திருக்கேன். குரு கர்மா இல்லாம அவங்களே விருப்பப்பட்டு போறவங்களும் இருக்கிறாங்க.
அவங்களா விருப்பப்படுறது வேற, பிள்ளைகளே அவங்கள கவனிக்க பராமரிப்பு கொடுக்காம நம்ம பேசாம சேர்த்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்
ஆமா, ஆஹ் கரெக்ட். அப்படி அப்படி வந்து பிள்ளைகள் வந்து ஏதாச்சும் சேர்க்கும் பட்சத்துல இந்த குரு கர்மா இல்லாதவங்க ரொம்ப பெருசா பாதிக்கப்பட மாட்டாங்க.
ஆமா,
ஆனா குரு கர்மா இருக்கிறவங்க ரொம்ப பாதிப்புக்குள்ளாவாங்க. ஏன் பாதிப்புக்குள்ளாவாங்கன்னா கொஞ்சம் நெஞ்ச அட்டாச்மெண்ட் அந்த குழந்தைங்க மேல அவங்க வைக்கிறது இல்ல.
Correct correct.
ஓகேங்களா? நான் என் என் எதிர்காலமே நீ தான், என் உயிரே நீ தான், என் நினைப்பே நீ தான்ற மாதிரி இருக்கிறாங்க பாருங்க. அது வந்து ரொம்ப வந்து மோசமான நிலை. அதை குரு கர்மாவை கொண்ட மிருகசீரிஷம் ஹஸ்தம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தயவு செஞ்சு அந்த மனோநிலையை வளர்க்காதீங்க. ஓகேங்களா? ஒரு ஸ்டேஜுக்கு மேல, ஒரு வயசுக்கு மேல குழந்தைக்குன்னு தனி வாழ்க்கை இருக்கு, அவருக்குன்னு தனி தொழில் இருக்குது, அவருக்குன்னு தனி குடும்பம் இருக்குது, அவருக்குன்னு தனி உலகம் இருக்குது. உங்களுடைய உலகம் அவருடைய உலகமும் ஒன்று அல்ல. நீங்க அவர் கூட இருக்கிறீங்க, ஆனா உங்களுடைய உலகம் வேறு. உங்களுக்குன்னு ஒரு ஆன்மீக பயணம், உங்களுக்கென்று ஒரு ஆன்மீக உலகத்தை ஏற்படுத்தி கொண்டு அந்த ஆன்ம பயணத்தில் நீங்கள் பயணிப்பது அதுதான் குரு கர்மாக்கான நிரந்தர தீர்வு.
மிக்க நன்றிங்க சார். நீங்க அது ஒரு ரூலா குரு கர்மா பத்தி பேசுறதை விட அது உண்மை அனுபவம் நீங்க பேசும்போது நிறைய பேருக்கு ஈஸியா புரியும்.
கண்டிப்பா.
மிக்க நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா, நன்றி.